வடகிழக்கு மூலையில் கார் பார்க்கிங் அமைத்தால் குடும்ப தலைவனுக்கோ அல்லது மூத்த மகனுக்கோ பாதிப்பு ஏற்படுகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, கார் பார்க்கிங் நிறுத்தக்கூடாதான்னு கேட்டிங்கன்னா, கார் பார்க்கிங் அங்கே அமைத்துக் கொள்ளக்கூடாதுங்க. ஆனால் கார் நிறுத்தலாம். அது எப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். நீங்கள் அன்றாடம் நீங்கள் வேலைக்கு சென்றால் அல்லது பிஸ்னஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து காரை நைட் நிறுத்திட்டு காலையில் தினந்தோறும் எடுத்து ரொட்டீனாக நீங்கள் வெளியில் செல்வதாக இருந்தால் தாராளமாக காரை நிறுத்திக் கொள்ளலாம். அதிகபட்சம் 3 நாட்கள் மட்டுமே காரை நாங்கள் வடகிழக்கு மூலையில் நிறுத்தி கொள்ளலாம். அதற்கு மேல் தொடர்ந்து ஒரு 10 நாளோ ஒரு 15 நாளோ இல்லை மாத கணக்காக நீங்கள் வேறு வேறு பக்கம் சென்றுட்டு நீ ஒரு மாதம் கழிச்சு நான் கார் எடுப்பேன், அதாவது எனக்கு சொந்த தேவைக்கு வெளியூர் பயணம் இருந்தால் மட்டுமே நான் எடுப்பேன் அப்படின்னா அதற்கான கார் பார்க்கிங் அமைத்துக் கொள்வதற்கான இடம் தனியாக இருக்கிறது. ஆகவே இந்த வடகிழக்கு மூலையில் கார் பார்க்கிங் அமைக்காதீங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து வெயிட் வந்து ஜாஸ்திங்க. அது வெயிட் பேலன்சிங் மெத்தடில் வடகிழக்கு மூலை என்பது பாரம் குறைவான பகுதி, அது பாரம் இருக்கக்கூடாத வெயிட் இருக்கக்கூடாத இடமாகும். ஆகவே வடகிழக்கு மூலையில் கார் பார்க்கிங் வேண்டாம் நம்ம சொல்கிறோம். மேலும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.